Thaiveedu, May 2024. Chola இலங்கேசுவரர்கள், ஈழமும் சோழமும். எழுதியவர் we. Thulanjanan. வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. தங்கள் நாட்டிற்கு வெளியே பெருநிலப்பரப்பை வென்றெடுத்த சோழர்கள் அங்கெல்லாம் தங்கள் அதிகார பரவலாக்கத்திற்காக தங்கள் பிரதிநிதிகளை நியமித்தனர். அவர்கள் அவ்வவ் நாடுகளில் அந்தந்த நாட்டு அரசனின் பெயருடன் சோழ என்ற முன்னொட்டை சூடிக்கொண்டனர். உதாரணமாக பாண்டி நாட்டில் அமர்த்தப்பட்ட சோழ பிரதிநிதி சோழ பாண்டியன் எனப்பட்டான். சேர நாட்டில் அமர்த்தப்பட்டவன் சோழ கேரளன் எனப்பட்டான். இவ்வாறு இலங்கைக்கு அமர்த்தப்பட்டவன் சோழ இலங்கேசுவரன் எனப்பட்டான். இலங்கைக்கு இலங்கை அல்லது லங்கா என்ற பெயர் இந்த காலத்திலேயே பரவலாக வழக்கில் வந்தது. அதற்கு முன்னர் தமிழில் ஈழம் என்றும் வடமொழியில் சிங்களம் என்றுமே இலங்கை தீவு அறியப்பட்டு வந்தது. 7ஆம் 8ஆம் நூற்றாண்டுகளில் வாழ்ந்த நாயன்மாரும் ஆழ்வாரும் ராமாயணத்தில் குறிப்பிடப்பட்ட ராவணனின் இலங்கை ஈழம்தான் என்பதை மீண்டும் மீண்டும் பாடியிருப்பதை காணலாம். எனவே சோழர் காலத்தில் இலங்கை தீவுக்கு அமர்த்தப்பட்ட அரச பிரதிநிதி சோழ இலங்கேசுவரன் என்றானான். தான் ஆளும் நாட்டில் தன் பெயரில் கல்வெட்டு பொறிக்கவும் அவன் அதிகாரம் பெற்றிருந்தான். திருகோணமலையில் நிலவும் குளக்கோட்டு மகாராசா பற்றிய பல தொன்மங்கள் ஏதோ ஒரு சோழ இலங்கேசுவரனுடன் தொடர்பானவை என்று பேராசிரியர் சி. பத்மநாதன் கருதுகிறார். சோழ இலங்கேசுவரன் கல்வெட்டுகள் திருகோணமலை பகுதியிலேயே கிடைத்துள்ளதால் அவன் பொலன்னறுவையை தலைநகராக கொண்டிருந்தாலும் திருகோணமலையை துணை தலைநகராக கொண்டிருந்திருக்க வேண்டும் என்று ஊகிக்க முடிகிறது. திருகோணமலை துறைமுகத்தின் வணிக எழுச்சி பொலன்னறுவை அரசின் வளர்ச்சிக்கு முக்கியமான காரணிகளுள் ஒன்றாக கருதப்படுவது இங்கு இணைத்து பார்க்கத்தக்கது. இலங்கையின் முதலாவது சோழ இலங்கேசுவரனாக ஐந்தாம் மகிந்தனை சிறைப்பிடித்து சென்ற ராசேந்திரனின் படைத்தலைவன் சயங்கொண்ட சோழ மூவேந்த வேளானே கருதப்படுகிறான். 12ஆம் நூற்றாண்டு மிகிந்தலை மகா கிரிந்தேகம கல்வெட்டில் குறிப்பிடப்படும் பிராமணர் குடியிருப்பான சயங்கொண்ட சலாமேக சதுர்வேதி மங்கலம் அவன் பெயரிலேயே அமைக்கப்பட்டது என்பது க. இந்திரபாலாவின் கருத்து. சிங்கள மன்னர்கள் தங்கள் பட்டங்களாக ஸ்ரீசங்கபோதி, அபய சலாமேகன் ஆகிய இரண்டையும் மாறி மாறி சூடுவதுண்டு. சோழருக்கு முந்தைய கடைசி சிங்கள மன்னனான ஐந்தாம் மகிந்தன் ஸ்ரீசங்கபோதி எனும் பட்டத்தை சூடியிருந்தான். எனவே அடுத்த அரசனுக்குரிய பட்டம் அபய சலாமேகன் என்பதாகும். அதற்கமைய ஐந்தாம் மகிந்தனுக்கு பின்னர் இலங்கையில் முடிசூடி ஆண்டதால் சயங்கொண்ட சோழ மூவேந்த வேளான் சயங்கொண்ட சலாமேகன் எனும் பட்டத்தை சூடிக்கொண்டான் என இந்திரபாலா அனுமானிப்பார். சயங்கொண்ட மூவேந்த வேளான் காலத்தில் அமைக்கப்பட்ட மிகிந்தலை சதுர்வேதி மங்கலம் நூற்றாண்டுகளுக்கும் மேலாக இயங்கி வந்திருக்க வேண்டும் என்பதையே மகா கிரிந்தேகம தமிழ் கல்வெட்டு சொல்கிறது.
சயங்கொண்ட சலாமேகனுக்கு அடுத்த இரண்டாவது சோழ இலங்கேசுவரனாக கருதப்படுபவன் கந்தலாய் கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள சங்கவர்மன் உடையார். சலாமேகனுக்கு அடுத்து மீண்டும் சிறிசங்கபோதி என்ற பெயரே சூட்டப்பட வேண்டும் என்பதால் இவன் சங்கபோதிவர்மன் என்பதை சுருக்கி சங்கவர்மன் என்று பெயர் சூடிக்கொண்டான் என்பர். இவனை முதலாம் ராசேந்திர சோழனின் நான்காம் மகனாகிய வீரராசேந்திரன் என்று இனங்காண்பார் ஆய்வாளர் சேதுராமன். திருகோணமலை மானாங்கேணி சாசனத்தின் சிதைந்த வரிகள் ராண உடையார் என்றே ஆரம்பிப்பதால் அதையும் சங்கவர்மரான உடையார் என வாசித்து அதை பொறித்தவனும் சோழ இலங்கேஸ்வரனே என கொள்ள முடியும். மானாங்கேணி சாசனத்தில் சோழ இலங்கேசுவர தேவரின் 8ஆம் ஆட்சியாண்டில் திருகோணமலையில் இருந்த மச்சகேஸ்வர மூலத்தானத்திற்கும் இன்னொரு ஈஸ்வரமுடையார் கோவிலுக்கும் வேளாண் கணபதி என்பவனால் செய்யப்பட்ட ஏதோ திருப்பணி பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. திருக்கோணேச்சரத்தின் மலை உச்சியில் 3 கோவில்கள் இருந்தன என்பது நம்பிக்கை. அவற்றை சிவன் கோவில், திருமால் கோவில், அம்மன் கோவில் என்று இனங்காண்பார்கள். அம்மன் கோவில் கலிங்க மாகோன் காலத்தில் அமைக்கப்பட்டது என்பது அண்மையில் கண்டறியப்பட்ட கிவுல கடவலை கல்வெட்டின் மூலம் தெரிய வந்துள்ளது. ஒருவேளை மானாங்கேணி சாசனம் சொல்லும் மச்சகேஸ்வர மூலத்தானமும் கோணேச்சரமுடையார் கோவிலும் தான் அங்கிருந்த வேறிரு ஆலயங்களா என்று சிந்திப்பது ஆர்வமூட்டுகிறது. ஒரே வளாகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட சிவாலயங்கள் அமைந்திருந்தமை சோழர் காலத்தில் இயல்பு என்பது இங்கு ஒப்பு நோக்கத்தக்கது. சோழ இலங்கேசுவரனின் கந்தலாய் கல்வெட்டு அவனது 10ஆம் ஆட்சியாண்டில் கந்தலாயிலிருந்த ராசராச சதுர்வேதி மங்கலம் எனும் பிராமண குடியிருப்பை சேர்ந்தோர் அங்கிருந்த முத்தங்கை அல்லது மூத்தவன கோவிலிலிருந்த பிரம்மச்சாரி ஒருவன் முன்னின்று செய்த அல்லது செய்ய வேண்டிய செயல் ஒன்று பற்றி சொல்வதாக அமைகிறது. இது கந்தலாய் குளத்தை அண்டிய நீர்ப்பாசன வேலையொன்றை குறிப்பதாக கொள்வர். முத்தங்கை என்பதை துர்க்கை என்று கொண்டு அவன் அம்மன் கோவில் பூசாரி என்று கொள்வதும் உண்டு. கந்தலாய் கல்வெட்டில் வானியல் குறிப்புகள் இடம்பெற்றுள்ளதால் இக்கல்வெட்டின் காலம் பொது ஆண்டுக்கு பின் 1033, 1047 ஆகிய இரண்டில் ஒன்றை அண்டி வருவதாக கணித்துள்ளனர். எனவே இந்த இரண்டாம் சோழ இலங்கேசுவரன் முடிசூடியது 1023 அல்லது 1043 என்று கொள்ளலாம். 1044ஆம் ஆண்டு முதலாம் ராசேந்திரனுக்கு அடுத்த சோழ மன்னனாக முடிசூடினான் முதலாம் ராசாதிராச சோழன். இவன் காலத்து கல்வெட்டெதுவும் இலங்கையில் கிடைக்கவில்லை. எனவே இக்காலத்தில் இலங்கையில் சோழ இலங்கேசுவரனே முற்றதிகாரம் செலுத்தினான் என்பதை உணரலாம். கந்தலாய் கல்வெட்டின் காலம் 1043 என கொண்டால் இரண்டாம் சோழ இலங்கேசுவரன் 1033 முடிசூடிக் கொண்டதாக அமையும். அவ்வாறெனில் ராசேந்திர சோழன் ஆட்சி முடிவுற்றதும் ராசாதிராசன் ஆட்சி ஆரம்பத்தில் அவனது பிரதிநிதியாக சோழ இலங்கேசுவரனால் கந்தலாய் சதுர்வேதி மங்கலம் செய்யப்பட்ட நன்கொடை ஒன்றின் பதிவே கந்தலாய் கல்வெட்டு என்றாகும். இப்படி கொண்டால் ராசாதிராச சோழன் தன் காலத்திலும் தனக்கு முன் சோழ இலங்கேஸ்வரனாக நீடித்த தன் இளவல் வீரராசேந்திரனையே அங்கு தொடர்ந்தும் இலங்கேஸ்வரனாக ஆளச் செய்தான் என ஊகிக்கலாம். இதை ராசாதிராசனின் கல்வெட்டுகளில் வரும் மெய்கீர்த்தியும் உறுதி செய்கிறது. அவன் தன் சிற்றப்பன், மைந்தர், தம்பிமார் ஆகியோரை சேரம், பாண்டி, இலங்கை, பல்லவம், கங்கம், கண்ணக்குச்சி ஆகிய இடங்களில் அரசாள அனுமதித்தான் எனும் வரி அங்கு உள்ளது. இலங்கையர்க்கிறைவனாக நின்றாண்டவன் அவன் நெருங்கிய உறவினன் ஒருவனே என்பது இங்கு தெரிய வருவதால் அவன் தம்பி வீரராசேந்திரனே அப்போதைய இலங்கேஸ்வரன் என்பது உறுதியாகின்றது. ராசாதிராச சோழன் கல்வெட்டெதுவும் இலங்கையில் கிடைக்கவில்லையே தவிர அவன் காலத்தில் இலங்கையில் முக்கியமான சிங்கள எதிர்ப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன என்பது தெரிய வருகின்றது. இந்த எதிர்ப்புகளை தலைமை தாங்கி நடத்தியவன் ஐந்தாம் மகிந்தனின் மகனும் காசியப்பன் எனும் இயற்பெயர் கொண்டவனுமான விக்ரமபாகு ஆவான். விக்ரமபாகுவையும் அடுத்தடுத்து அமர்ந்த 3 உரோகண மன்னர்களையும் தான் வென்றதை தன் 1046ஆம் ஆண்டுக்கு பிந்தைய மெய்கீர்த்திகளில் ராசாதிராசன் பதிவு செய்துள்ளான். மகாவம்சத்தின்படி விக்ரமபாகுவுக்கு துணையாக மாரக்கல்லில் வசித்த புத்தன் என்பவனும் மக்ககுத்ரூசம் என்னும் ஊரில் வசித்த கீர்த்தி என்பவனும் பழுத்தகிரி என்னும் இடத்தில் சோழருக்கு எதிராக பெரும் போர் புரிந்தனர். 6 மாதம் தொடர்ந்த இந்த போரில் பெருமளவு சோழ வீரர்கள் மடிய சோழர்கள் பின்வாங்கி பொலன்னறுவையிலேயே தங்கினர். இந்த போரில் விக்ரமபாகு தோற்றான். அவனது மணிமகுடம் முதலியவற்றை தாம் அபகரித்ததாக சோழர் குறிப்பிடுகின்றனர். ஆனால் போரில் பின்வாங்கிய அவன் கடுங்காயமுற்று வாதரோகத்திற்கு உள்ளானான் என்றும் அந்த நோயால் மடிந்தான் என்றும் மகாவம்சம் சொல்கிறது. இப்படி அனுராதபுர அரசின் இறுதி வாரிசும் மண்ணிலிருந்து மறைந்தான். நன்றி.